இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மேற்கு வங்கத்தில் சிக்கிய இரண்டு நபர்கள். தர தரவென இழுத்து சென்ற NIA. ஒரே மாதத்தில் முப்பத்தி ஐந்து சிம் கார்டுகள். அதிரடி கைதின் பகீர் பின்னணி. ராமேஸ்வரம் கஃபே சம்பவம். கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் அமைந்துள்ளது குந்தல்ஹள்ளி. இப்பகுதியில் செயல்பட்டு வரும் ராமேஸ்வரம் கஃபே என்ற பிரபல உணவகத்தில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி வெடிகுண்டு வெடித்தது. இதில் பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது தொடர்பான வழக்கை தேசிய புலனாய்வு முகமையான NIA தீவிரமாக விசாரித்து வந்தது. முன்னதாக சந்தேக நபர்கள் குறித்த சிசிடிவி காட்சிகள், மாஸ்க் அணிந்த புகைப்படங்கள் வெளியானது. அதைத் தொடர்ந்து விசாரணையை தீவிரப்படுத்திய NIA அதிகாரிகள் வெடிகுண்டுகளை சப்ளை செய்ததாக சிக்மங்களூரை சேர்ந்த முசாமில் ஷெரீப் என்பவரை கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்தனர். ஆனால் முக்கிய குற்றவாளியான முசாவிர் ஹுசைன் ஷாகிப் மற்றும் அப்துல் மதின் அகமது தாஹா ஆகிய இருவரும் தலைமறைவாக இருந்தனர். அதனால் அவர்களின் புகைப்படங்களை வெளியிட்டு துப்பு கொடுத்தால் சன்மானம் என NIA அறிவித்தது. மறுபுறம் வெடிகுண்டுகளை உணவகத்தில் வைத்ததாக சந்தேகிக்கும் முசாவிர் ஹுசைன் மற்றும் அவரது கூட்டாளி அப்துல் மதின் தாஹா ஆகியோரை NIA அதிகாரிகள் தீவிரமாக தேடி வந்தனர். இதனிடையே பாஜக பிரமுகர் ஒருவர் குண்டுவெடிப்பில் தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் உடனே NIA உறுதிப்படுத்தாத செய்திகளை வெளியிட வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்தது. பயங்கரவாத செயல்களில் விசாரணையை அது பாதிக்கும் என தெரிவித்தது NIA. சம்பவம் நடைபெற்று ஒரு மாத காலமாக தேடி வந்த NIA அதிகாரிகளுக்கு குற்றவாளிகள் இருவரும் கொல்கத்தா அருகே பதுங்கி இருப்பதாக தெரிய வந்தது. இதையடுத்து அங்கு விரைந்த NIA அதிகாரிகள் தலைமறைவாக இருந்த முசாவிர், அப்துல் மதின் தாஹா ஆகிய இரண்டு பேரையும் அதிரடியாக கைது செய்தனர். முக்கிய சந்தேக நபர்கள் இருவரும் பலத்த பாதுகாப்புடன் பெங்களூருக்கு அழைத்து வரப்பட்டனர். கடந்த ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பெங்களூரில் உள்ள NIA சிறப்பு நீதிமன்றத்தில் இருவரும் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது இருவரும் முகமுடி அணிந்த நிலையில் காணப்பட்டனர். அவர்களை NIA அதிகாரிகள் பொதுவெளியில் தர தரவென இழுத்து சென்றனர். வழக்கை விசாரித்த NIA சிறப்பு நீதிமன்றம் இருவரையும் பத்து நாள்கள் காவலில் வைத்து விசாரிக்க உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்களிடம் NIA அதிகாரிகள் தீவிர விசாரணை செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் மேற்கு வங்க காவல்துறையினர் மற்றும் NIA ஆகியவற்றின் கூட்டு முயற்சியாகவே இருவரையும் தேசிய புலனாய்வு அதிகாரிகள் கைது செய்துள்ளதாக NIA வட்டாரங்கள் கூறுகின்றனர். கைதானவர்களில் முசாவிர் ஹுசேன் தான் ராமேஸ்வரம் கஃபேயில் வெடிகுண்டை கொண்டு வந்து வைத்தவர் என்றும் அப்துல் மதீன் அவருக்கு உதவியவர் என்றும் தகவல் சொல்லப்படுகிறது. இதனிடையே முக்கிய சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்ட பின்னணி குறித்து தகவல் சொல்லப்படுகிறது. முசாவிர் ஹுசேன் மற்றும் அப்துல் மதீன் இருவரும் கொல்கத்தாவிலிருந்து நூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புர்பா மதினிப்பூர் என்ற இடத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்று வாரங்கள் இருவரும் மேற்கு வங்க ஓட்டல்களில் ரூம் எடுத்து தங்கியிருந்துள்ளனர். பெரும்பாலும் குறைந்த கட்டணம் உள்ள ஓட்டல்களில் தங்கியதோடு அதிகாரிகளிடம் சிக்காமல் இருக்க அடிக்கடி ஓட்டலை மாற்றிக்கொண்டே இருந்துள்ளனர். தலைமறைவாக இருந்த காலகட்டத்தில் முழுக்க முழுக்க ரூபாய் நோட்டுகளையே பயன்படுத்தியுள்ளனர். கடந்த ஒரு மாதத்தில் கொல்கத்தா, புருலியா, டார்ஜிலிங் போன்ற பகுதிகளில் பதுங்கி இருந்துள்ளனர். அவ்வாறு தங்கும் பொழுது போலி ஆதார் கார்டை காட்டி தங்களது அடையாளங்களை மறைத்துள்ளனர். இதுவரை விக்னேஷ், சஞ்சய் அகர்வா, உதய்தாஸ் என்ற பெயர்களை இருவரும் பயன்படுத்தி ஜார்க்கண்ட் மற்றும் திரிபுராவை சேர்ந்தவர்கள் என ஓட்டலில் போலியான தகவல்களை தெரிவித்துள்ளனர். குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பிறகு இருவரும் சேர்ந்து முப்பத்தி ஐந்து சிம் கார்டுகளை பயன்படுத்தியுள்ளதாக தகவல் சொல்லப்படுகிறது. ஒரு நம்பர் என்று இல்லாமல் NIA அதிகாரிகளிடம் சிக்காமல் இருக்க அடிக்கடி சிம் கார்டுகளை மாற்றி பயன்படுத்தியுள்ளனர். இதில் குண்டுவெடிப்புக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்த ஷெரீப்பிற்கு கிரிப்டோ கரன்சி மூலம் பணம் கொடுத்து இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக NIA வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. விரிவான விசாரணைக்கு பிறகே ராமேஸ்வரம் கப்பே வெடிகுண்டு விபத்து ஏன் நடத்தப்பட்டது, அதன் பின்னணி குறித்து முழு தகவல் வெளிவரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே கைது செய்யப்பட்ட இருவர் கொல்கத்தாவில் ரூம் எடுத்து தங்கிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. பெங்களூர் குண்டுவெடிப்பில் தொடர்புடைய இரண்டு முக்கிய சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டு இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.